இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை.
ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நண்பராக பார்க்கிறார். நண்பர்களாகிய நமக்காக அவர் உயிரை கொடுத்திருக்கிறார். சிலுவையிலே அந்த அன்பிற்காய், அந்த நட்பு உறவுக்காக உயிரை தியாகம் செய்திருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. உயிரை கொடுப்பதுதான் உச்சகட்ட அன்பின் வெளிப்பாடு. ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து நண்பர்கள் என்று சொல்கிறார். அவர்தான் இந்த உலகை உண்டாக்கிய தெய்வம் என்றால், இந்த அகில உலகத்திற்கே சொந்தக்காரர். நாமெல்லாம் ஒரு அதிலே ஒரு படைப்பு. அவர் நம்மை பார்த்து நண்பர் என்று சொல்கிறார். ஆனால் இன்று நம்முடைய நண்பர்களை நாம் எங்கு தேடுகிறோம்? நாம் நம்முடைய படிப்பிற்கு, நம்முடைய திறமைக்கு, நம்முடைய பணத்திற்கு, நம்முடைய மதத்திற்கு, நம்முடைய சாதிக்கு ஏற்றார் போல நம்முடைய நண்பர்களை நாம் தேடுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அவர் உயர்ந்த நிலையிலிருந்து இறங்கி வருகிறார். விண்ணிலிருந்து தேவன் மனிதராக இறங்கி வருகிறார். ஆனால் நாம் நம்முடைய நண்பர்கள் கூட்டத்தை இறங்கி சென்று தேடுவதில்லை. நம்முடைய உறவுகளை நாம் இறங்கி சென்று தேடுவதில்லை. பல நேரங்களிலே நாம் நமக்கு இவர் தகுதியா, இவருடைய தகுதியும் நம்முடைய தகுதியும் ஒத்துப்போகிறதா என்று ஸ்டேட்டஸ் பார்க்கக்கூடியவர்களாய் மட்டுமே இருந்து விடுகிறோம். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்கிற பொழுது அவர்கள் மிக குறிப்பாக தகுதி என்று பணத்தை கணக்கிடுகிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரனை தேடுகிற பொழுது சாதியை, மதத்தை பார்க்கிறார்கள். அவர்களுடைய மனதை பார்க்க தவறி விடுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நண்பராக பார்த்தார். அவர் இறங்கி வந்தார். அவர் நம்மிடத்திலே தகுதி பார்க்கவில்லை. அவரை போல நாமும் இறங்கி வர வேண்டும். நாம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நட்பு என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அவர் பாவிகளை தேடி வந்தேன் என்று சொன்னார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துவதற்காய் வந்தார். சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பதற்காக வந்தேன் என்று சொன்னார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம் ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல சிறந்த அன்பை வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம். சிறந்த அன்பு, சாதாரண அன்பு அல்ல, சிறந்த அன்பு. தகுதி பார்க்காமல் ஏழை எளிய பிள்ளைகளிடத்திலும் இயல்பாக பழகக்கூடிய அன்பு.
நம்முடைய சபையிலே, நம்முடைய நிறுவனங்களிலே நம்மோடு பணி செய்யக்கூடிய, நம்மோடு படிக்கக்கூடிய பிள்ளைகளிடத்திலே நாம் இயல்பாய் பழக வேண்டும். குறிப்பாக நமக்கு எத்தனையோ நபர்கள் வேலை செய்கிறார்கள். வாயில் காவலர்களாக, துப்புரவு பணி செய்யக்கூடியவர்களாக, சமைப்பவர்களாக, இன்னுமாக எத்தனையோ காரியங்களின் வழியாய் நம்முடைய வாழ்க்கை தரம் மேம்படுவதற்காக உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏராளமான நபர்கள் உண்டு. நாம் அவர்களிடத்திலே தகுதி பார்க்காமல் இவர்களெல்லாம் நமக்கு இப்படியாய் பணிவிடை புரி புரிகிறார்களே என்று சொல்லி சிறப்பான அன்பை அவர்களிடத்திலே வெளிப்படுத்த வேண்டும். நண்பர்களைப் போல நாம் அவர்களை பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நண்பர்களாய் பார்த்தாரே, நாமும் அவர்களை நண்பர்களாய் பார்க்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு செய்வது எளிது. நம்மோடு ஒத்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலையினரை அன்பு செய்வது எளிது. ஆனால் இறங்கி வந்து அன்பு செய்வது கடினம். ஆனால் அதை ஒரு சவாலாக ஆண்டவர் இன்று கொடுக்கிறார். எனவே இப்பொழுது இந்த காலத்திலே ஒருவேளை நாம் மற்றவர்களை ஏளனமாய் பார்த்திருக்கலாம். நம்முடைய பதவியினால், நம்முடைய பணத்தினால், அதிகாரத்தினால் நாம் ஏளனமாக பார்த்திருக்கலாம். அதற்காக மனம் வருந்தி மனம் மாறுவோம். சக்கேயுவை போல மனம் மாறுவோம். இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவர் இயேசுவை போல அவர்களை நண்பர்களாய் பார்க்க கற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவிடம் அந்த பார்வை இருந்ததனால்தான் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை மன்னித்தார், சக்கேயுவை மன்னித்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே இயேசுடைய அன்பினால் நம்முடைய உள்ளத்தை நிரப்புவோம். உயிரை கொடுக்க முடியுமா அன்பிற்காக? ஆனால் தாழ்ச்சியாயிருந்து அந்த தியாகத்தை நாம் செய்ய முடியுமே. எனவே இந்த நாளிலே நம் நண்பர்களாய் பார்க்கக்கூடிய மனநிலையை ஆண்டவரிடத்தில் வேண்டுவோம். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, கடவுள் அன்பாக இருக்கிறார், நாமும் அன்பாய் இருப்போம். கடவுள் அன்பில் நிலைத்திருக்கிறார், நாமும் நம்முடைய அன்பிலே நிலைத்திருப்போம். ஆம் அன்பிற்குரியவர்களே, அன்புதான் பெரிது, அன்புதான் எல்லாம், அன்புதான் கடவுள். கடவுள் அன்பாய் இருக்கிறார். எனவே நம்முடைய கோபங்கள், நம்முடைய தலைக்கணங்கள், நம்முடைய வரட்டு கௌரவங்கள், நம்முடைய பேராசைகள், நம்முடைய சுயநலங்கள் எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிட்டு அன்பினால் நம்முடைய இல்லங்களை, நம்முடைய உள்ளங்களை அழகுபடுத்துவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. அன்பாய் இருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ அரசு பொது தேர்வை எழுதி தேர்வின் முடிவுக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மன தைரியத்தை தாரும். அவர்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய எதிர்கால படிப்பை, அவருடைய கனவுகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் இறை வார்த்தையிலே கேட்டது போல எங்களோடு இருப்பவர்களை நண்பர்களாய் பார்க்கக்கூடிய மேலான அன்பு எங்களிடத்தில் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய அன்பு நட்பு வட்டாரத்திலே நாங்கள் நிலைகளை பாராமல் தாழ்ச்சியோடு இறங்கி வந்து அன்பு செய்ய நல்ல மனதை தாரும் இயேசு ஆண்டவரே. நீர் எங்களை நண்பர்கள் என்றீரே, உம்முடைய நட்புக்கு நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் குடி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் இந்த நோயிலிருந்து முழுமையான விடுதலை பெற்று குடும்பத்திற்காய் வாழும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீர் தரக்கூடிய சமாதானம் தங்கியிருப்பதாக. மனச்சோர்வுகள், மன கவலைகள், கடன் தொல்லைகள் எல்லாம் ஆண்டவரே எங்களை விட்டு நீங்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான சுகம் பெறும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த பிள்ளைகளை எல்லாம் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும், எந்த தீய எண்ணங்களும், எந்த தீய சக்தியும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, நீரே நல்லாயனாய் இருந்து எங்களை வழி நடத்துவீராக. நாங்கள் சாதி மத பேதம் கடந்து ஒருவர் மற்றவரை அன்பு செய்யக்கூடிய அன்பின் இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும் இயேசுவே. உம்முடைய திரு இருதய அன்பினால் எங்களை நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னவரே, இதோ இந்த பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கெல்லாம் நீர் கனிவாய் செவிசாய்ப்பீராக ஆண்டவரே. எண்ணற்ற நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்துவீராக. கடுமையான வெயிலின் தாக்கத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவையான மழையை கொடுத்து நீரே மக்களின் மனமும் இந்த பூமியும் குளிரும்படியாய் செய்வீராக. நாடு செழிக்கவும் நல்லாட்சி மலரவும் நீரே ஆசீர்வாதங்களை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.